டிட்வா புயலின் தாக்கத்தால் கடந்த இரண்டு முதல் மூன்று நாட்களாக ராமேஸ்வரம் தீவு பகுதிகளில் கனமழை இடைவிடாது பெய்ததை தொடர்ந்து ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன் உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தங்கச்சிமடம் பகுதியில் மட்டும் கடந்த மூன்று நாட்களில் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் ராஜா நகர், ராஜீவ்காந்தி நகர், ஐயன் தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர் குடும்பங்களின் வீடுகளில் மழைநீர் புகுந்து இடுப்பளவு உயரத்தில் தேங்கியுள்ளது. வீட்டிற்கு நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் மக்கள் சிறிய மிதவை படகுகள் மற்றும் போயா படகுகளை பயன்படுத்தி வீடு வருவதாக தெரிய வருகிறது. மேலும் அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்வதும் கடினமாக பாதிக்கப்பட்டதால் மக்கள் பெரும் அவதியை அடைந்து வருகின்றனர். மூன்று நாட்களாக தண்ணீர் குறையவே இல்லை. வீட்டிற்குள் செல்வதற்கு படகுதான் வழி. குழந்தைகளும் பெண்களும் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். எங்களுக்கு தேவையான பொருட்களை கூட வாங்க முடியவில்லை என்று பிரிட்டிஷ் தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மழைநீர் காரணமாக ஏற்பட்ட இந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு தங்கச்சிமடம் பகுதியில் தேங்கி நிற்கும் நீரை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.